திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 11ஆம் திருமுறை.
திருவடிகள் 11ஆம் திருமுறை ஏழாம் பதிகம் சேரமான்
11ஆம் திருமுறையில் 7 பொன்வண்ணத்தந்தாதி. இது சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது.
சேரமான் பெருமாள்
கோயில் சிதம்பரம்.
சிதம்பரம்.
ஏற்கனவே நம்ம 2 பதிவாக 7 பாடல்களை பார்த்துட்டோம்.
போட்டுட்டு
ஒன்று வீடியோலையும் மற்றது shortsலையும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம shortsல் பார்க்குறோம்.
எட்டாவது பாட்டு.
பாடல் 8. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். உங்களுடைய அன்பும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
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 உத்தமராயடியார் உலகால தமக்குரிய மத்தமராமதி மாடம் பதிநலம் சீர்மை குன்றா எத்தமராயும் பணி கொள்ள வல்ல இறைவர் வந்து என் சித்தமராயகலாது உடன் ஆடித் திரிதவரே.
மக்குரிய சீர்மை குன்றா எத்தமராயும் பணிகொள்ள வல்ல இறைவர் என் சித்தமராயுடன் ஆடி திரிதவரே.
திரிதவர் கண்ணுள்ளும் உள்ளத்தினுள்ளும் திரிதரினும் அரிதவர் தன்மை அறிவிப்பதாயினும் ஆழி நஞ்சே. கரிதவர் கண்டம் வெளிதவர் சாந்தம் கண் மூன்றொடு ஒன்றாம் பரிதவர் தாமே அருள் செய்து கொள்வர் தம் பல்பணியே. உத்தமராய் அடியார் உலகால தமக்குரிய மத்தம் அராமதி மாடம் பதிநலம் சீர்மை குன்றா எத்தமராயும் பணிகொள்ள வல்ல இறைவர் வந்து என் சித்தமராய் அகலாது உடன் ஆடி திரிதவரே.
எத்தமராய் பணிகொள்ள வல்லந்து வந்து என் சித்தமராய் ஆடி திரிந்தவரே.
நீங்கள் உத்தமராய் இருந்தால் மட்டும் போகிறோம், அடியார் உலகால தமக்குரிய சிவபெருமான் நம்மளுடைய நெஞ்சத்தில் வந்து அமர்வார்.
அமர்வாரே.
நாம் எல்லாரும் தொழுது ஏத்த பணி கொள்ள அவரை பணிந்து இறைவனை பணிய நம்மளுடைய சித்தமே அதுவாக அவர் வந்து ஆடி திரிவார்.
அகலாது உடன்.